அப்போ விக்கியும் பொண்ணு தெரியும் அண்ணன் தம்பியா? இல்ல, அது உண்மையா இருக்குமா இல்லையான்னு விக்கிக்கும் தெரியல. ஏன் இருக்கலாம்ங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அத உறுதிப்படுத்த விதமா எங்களுக்கும் சில தகவல் கிடைச்சிருக்கு. ஏதாச்சும் சொல்ற? இந்த சந்தேகம் விக்கிக்கு இப்போ வந்தா முன்னாடியே வந்ததா? பொண்ணுத்தர தான் அண்ணனா இருப்பானுங்கிற சந்தேகம் விக்கிக்கு இதுவரைக்கும் வந்ததில்ல. நான் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்தது. என்னடி சொல்ற? பேருதான் காரணம். விக்கி என்ற விக்னேஷுக்கு மறைமுகமாவே இந்த பொண்ணுத்துறை எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். எப்படி? அதுவே இவனுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் உண்மை தெரிஞ்சிருக்கு. விக்கி என்ற விக்னேஷ் நினைச்சிருக்கான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவன் ட்ரைனிங் எடுத்தான் போயிட்டான், நாம இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கோம், அவனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கான். சொல்ல போனா பொண்ணு இவன் நினைக்கிறதே இல்லையா. ஆனா பொண்ணுத்தர அப்படி இல்ல, கடைசி வரைக்கும் விக்கி என்ற விக்னேஷுக்கு மறைமுகமா உதவி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். எப்படி? விக்கி பத்தி தான் தெரியுமே, எல்லாத்தையும் டேக்கு டீசி எடுக்கிறவன், மொரட்டு புத்தி, லஞ்சம் வாங்குற கேரக்டர், அப்படி இப்படின்னு அவன் பண்ணாத கூத்தே கிடையாது. எடுத்தவன் கவுத்தோன்னு இருக்கக்கூடியவன். அதுக்கான அவனுக்கு கொஞ்சம் வெறுமை, கொஞ்சம் ரவுடி பத்தி எல்லாம் காட்டியிருக்கான் விக்கின்ற விக்னேஷ். ம், அதான் சொன்னானே, அத்தனை பேட் கமெண்ட் இருந்தும் அவன் இன்னைக்கு இந்த போஸ்டிங்ல இருக்கான்னா யாரால? பொண்ணு தெரியா? பேடு ஹேபிட் நிறைய இருந்தாலும் கேஸ சொன்ன டயத்துல முடிக்கிறானே, அவனுக்கு அந்த போஸ்டிங் எல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா அந்த கேஸ் எல்லாம் முடிச்சது விக்கி என்ற விக்னேஷ் கிடையாதான். பொண்ணு தர ஆ முக்காவாசி கேஸ் முடிஞ்சிருமா. ஒரே ஒரு பாயிண்ட்ல கேஸ் முடிக்கிற இடத்துல இவனுக்கு வருமா. இவன் நினைப்பானா, எந்த பையடா நமக்கு இப்படிலாம் கேஸ கொடுத்து ஈஸியா வேலையை முடிக்கிறான்னு, அதனால என்ன நமக்கு பதவி கிடைச்சிட்டு இருக்குன்னு இவனும் அந்த கேஸை எடுத்து நடத்திக்கிட்டே இருந்திருக்கான். வேற ஒரு நாள் விசாரிக்கும் போதா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பொண்ணு தரேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, அது மட்டும் இல்ல, காதாம்பரி கேஸ் வந்ததே. ஆமா, அது எவ்வளவு பெரிய கேஸ்னு உனக்கு தெரியுமா? அது இன்டர்நேஷனல் கேஸ். அப்படின்னா இந்த கேஸ் எடுத்தா டாப்ல போவாங்க. இது ஃபாரின் சம்பந்தப்பட்டது இல்ல? ஆமா, அதான் காதாம்பரி ஆதிரா வித்து அது மூலமா மாஃபியா கும்பல் கூட தொடர்பு வச்சிருந்தாலே. ஆமா, அதெல்லாம் புடிச்சது யார் தெரியுமா? பொண்ணு தர. சரி, எங்க பேரும் புகழும் வாங்கி நமக்கு மேல வந்துருவானுன்ட்டு இந்த கிசர் பார்த்த பார்வை தான் விக்கிய இறக்குனது. ஏன்னா சொதப்பி விட்டுருவானா. அந்த கேஸ விக்கி கிட்ட போயிட்டா அதை தகுடு பொடி ஆக்கிடலான்னு தான் கிஷோர் நினைச்சிருக்கான். காதாம்பரிக்கு விடுதலை வாங்கி கொடுக்குன்னு நினைச்சிருக்கான் இந்த கிஷோர் பையன். ஐயோ ஐயோ, இன்னொன்னு சொல்றேன் கேளு, அப்படி சாக்காயிருவேன். என்ன? காதாம்பரி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கான் இந்த கிஷோர். என்ன பேச்சுவார்த்தை? அதான் அவனுக்கு தேன்மொழி தானே உசுரு, அவளை யாருக்கும் விட்டு கொடுத்துட கூடாதுல்ல. அதனால எங்க சந்தர்ப்ப சூழ்நிலை ஆதிரவை தான் கெட்ட வேண்டியது வந்துருமோன்னு எக்காந்த கொண்டும் ஆதிரவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி உன்னை அந்த கேஸ் இருந்து நான் விடுவிக்கிறேன்னு சத்தியம் வாங்கியிருக்கான் இந்த கிஷோர பையன். அடச்சி, இந்த உண்மைலாம் தேன்மொழிக்கு தெரியும். இடையில கூட எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலே அது இதுக்குத்தான். ஐயோ, நான் வேற ஆதிரா தப்பா நினைச்சிட்டேனே. ஆதிரா ஒவ்வொரு வாட்டியும் கல்யாணம் வேண்டான்னு சொல்றதுக்கு பின்னாடி காரணம் கிஷோரா தான் இருந்திருக்கான். ஆனாலும் அவனை கல்யாணம் பண்ணதுக்கு துணிஞ்சா. ஏன் தெரியுமா? பெத்தவங்க சரியில்லை, திரும்ப அங்க போனா அந்த வாழ்க்கை தான் வாழணும், ஆசைப்பட்ட கனவை நிறைவேற்ற முடியாது. இவன் தன்னை காதலிக்கிறான், தனக்கு உண்மையா இருப்பான், நல்லவன் இல்லதான், ஆனா நமக்கு உண்மையா இருப்பாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இன்னும் நம்ம வீட்டுல இருந்துகிட்டு இருக்கா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே இருக்காங்க. அவ எவ்வளவுக்கு செத்து போயிருப்பான்னு யோசிச்சு பாரு. போக்கடம் இல்லாம இருக்கா. சரி, அதுக்கப்புறம் அத முறியடிக்கிற விதமா தான் தருண் போய் சிக்கி இருக்கான். கண்ணு கெட்டுடுடி. அதான் நானும் ஆதிராவும் ஒரு கேஸ்ல சிக்கனமே, ஞாபகம் இருக்கா? இருநூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்தீல. அதேதான். அப்ப தருண் வந்தா ஞாபகம் இருக்கா? ஆமா. அப்ப தருண் கூட பொண்ணு தெரிய என்னம்மா பேசுனா? ஆமா. ஆனா அது வரைக்கும் பொண்ணு திரைக்கு தருண்ங்க பேரு தெரியாது, ஏதோ சின்ன பையன் நினைச்சிருக்கா. பேச்சு வாக்குல கிஷோர் தாண்டே தருண் வீட்டுக்கு போடான்னு சொல்லியிருக்கா. அப்பவுமே சாந்தமாயிட்டான் பொண்ணு தர. கண்ணு கெட்டுதுடி. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் அப்புறமா சொல்றேன். முடியலடி, இவ்வளவு ரகசியத்தை மனசுல வச்சுட்டு எப்படி சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டுட்டு இருந்த? எங்க சிரிச்சே, எப்பவும் மனசுல ஏதாவது ஒண்ணு ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதனாலதான் எப்பவும் தானா பேசுனேன், தானா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் நீ புரிஞ்சுக்காம என்ன திட்டுனியே. சாரி டி, நீ இவ்வளவு ரகசியத்தை வச்சிருப்பேன்னு எனக்கு என்னடி தெரியும்? சரி, இப்ப தருணை பத்தி சொல்லு. அந்த கேஸ்ல நாங்க சிக்கனமா லஞ்ச கேஸ்ல அன்னைக்கு தருண் மட்டும் வரலன்னா அந்த கேஸ்ல இருந்து நாங்க வெளியில வந்திருக்கவே முடியாது. ஏன்னா பொண்ணு திரைக்கு லைஃப்ல பிடிக்காதது லஞ்சம் வாங்குறது. எப்படியோ கேஸ் கேஸ்ன்னு ஆயிருக்கும். தருணுங்கிற பேருக்காக தான் எங்களை விட்டான். என்னட்டி சொல்ற? நான் கூட ஆதிரா பார்த்து வளைஞ்சிட்டு தான் விட்டுட்டான்னு நினைச்சிட்டேன். ஆதிராவும் அப்படிதான் நினைச்சா. ஆனா சத்தியமா அப்படி இல்ல. பொண்ணு தர தருணுங்கிற பேருக்காக தான் விட்டுருக்கான். இது எங்களுக்கும் தெரியாது. அடிக்கடி ஆதிரா இருக்க பக்கத்திலே பொண்ணு தர வந்தான். ஏன்? நான் கூட ஆதிரா மேல பொண்ணு தரைக்கு ஒரு கண்ணு போலுக்கு, அதான் பையன் உள்ள இவளே சுத்தி சுத்தி வாரான்னு நினைச்சுக்கிட்டேன். சரி, ஆனா அது அப்படி இல்ல. தருண் இருக்க இடத்துல தானே ஆதிரா இருப்பா. ஆமா. அதான் நாலு மணி ஆனாலும் அவனை பாக்கிறதுக்கு போவாளே. ஆமா, அவனை பார்க்க தான் வந்திருக்கான், இவளை பார்க்க வரல. நாங்க தான் தப்பா நினைச்சிட்டோம். எதுக்குடி தருணை பார்க்க வந்தா? அதுக்கு விட பிறவு சொல்லுதேன். அப்ப ஆதிராவை எப்படி விரும்பினா? அது வேற ஒண்ணு இல்ல, காதாம்பரி கதையும் ஆதிரா கதையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு மாஃபியா கும்பலுக்கிட்ட தானே ஆதிரா விக்கதா இருந்தது. அது ரொம்ப மோசமான கேஸ், ரொம்ப மோசமான மாஃபியா. அங்கதான் ஆதிரா விக்கிறதுக்கு இருந்திருக்கா காதாம்பரி. எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதை மாதிரி நின்னால ஆதிரா. ஆமா.
அனாதையா நிற்கதையா நின்னா. நம்ம குடும்பத்திலிருந்து அவளை ஒதுக்கி வச்சுட்டோமே. அப்பதான் அவன் முடிவு பண்ணிருக்கான், அந்த பொண்ணு நம்மள மாதிரியே இருக்கான்னு. அதனாலதான் அவன் மேல அவனுக்கு காதல் வந்திருக்கு. மத்தபடி அழகுலையோ அவ எதுவுமே மயங்கியோ இல்ல. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆதிரா மனசுலயும் பொண்ணு தர மேல ஒரு சின்ன ஈடுபாடு வந்தது. ஆனா இப்பேற்பட்ட நல்லவனுக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னா ஒதுங்கி போறாளே தவிர அவன் முழுசா அவனை விரும்புறான். அதான் காதம்பரி கேஸோட பத்தியா, அத மறந்துட்டேன் பத்தியா. இப்படி தருணையே பொண்ணு தர கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். அவனுக்கு நல்ல பாதுகாப்பெல்லாம் கொடுத்திருக்கான். அது இந்த தருண் பையனுக்கு இன்னும் தெரியாது. தருணையே சுத்தி சுத்தி வந்திருக்கான். அப்ப இந்த தருண் பையன் ஒரு வேண்டாத வேலை பார்த்திருக்கான். என்ன தருணை பத்தி தான் தெரியுமே, காதம்பரி போட்டு தள்ள கலைஞ்சால. ஆமா, இந்நேரத்துக்கு அவன் கொலை கேஸ்ல உள்ள இருந்திருக்கணும், இல்ல கொலை முயற்சினாது உள்ள இருந்திருக்கணும். என்னடி சொல்லிட்டு இருக்க? ஆமா, காதம்பரிய போட்டு தள்ள அளவுக்கு போயிட்டான் இந்த தருண். அன்னைக்கு மட்டும் வேற ஆபீசர் யாரா பாத்திருந்தா இன்னத்துக்கு தருண் ஸ்டேஷன்ல இருந்திருப்பா கொலை முயற்சியில. எப்பவும் இவனை கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்கான்ல பொண்ணு தர. அப்படி கண்காணிக்கும் போதான் இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துதான் இவனை பார்த்திருக்கான். அந்த இடத்துல இருந்து அவனை காப்பாத்தி விட்டுட்டு அங்க இருந்து காதாம்பரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்கான். அப்பவும் தருண் விடல. இவளை என் கையால தான் கொல்லுவேன், நான் இவளை கொன்னதுக்கு அப்புறம் நீ என்னை கைது பண்ணிக்கன்னு கெஞ்சி இருக்கான். ஏன் இவளை கொல்ல துடிக்கிறேன்னு எல்லா காரணத்தையும் கேட்டிருக்கான். சொன்னா இந்த காதாம்பரியை என் கையால கொல்லதுக்கு நீ எனக்கு பர்மிஷன் தருவியான்னு கேட்டிருக்கான் இந்த தருண். சரி நீ காரணத்தை சொல்லி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அப்பதான் தருண் எல்லா உண்மையும் சொல்லியிருக்கான். தான் அம்மா சாவுக்கு காரணம் இவதாங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருக்கான். ஒரு நொடி யோசிக்கலையா பொண்ணு தர. ஒரே ஒரு அறை மயக்கம் போட்டு விழுந்திருக்கா காதாம்பரி. தருணுக்கு ஷாக் ஆயிட்டான். நமக்கு தானே எதிரி, இவன் எதுக்கு அவளை அடிச்சான்னு ஒரு நொடி கூட யோசிக்கல. தருண் அங்கிருந்து தப்பிக்க வச்சிருக்கான். அந்த கேசத்தான் எடுத்து உடனே என்னென்ன பண்ணணுங்கிறத உடனே முடிச்சிருக்கான். ஏன்னா கிஷோர் தலையிட்டா நாசம் ஆக்கிடுவான்னு அவனுக்கு தெரியும். அதனால யாருக்குமே தெரியாம எங்க கொண்டு ஒப்படைக்கணுமோ அங்க கொண்டு ஒப்படைச்சிட்டான் இந்த பொண்ணு தர. அப்பதான் நமக்கு தெரியுமே காதம்பரிக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கிடைச்சதுன்னு. சரிடி, அந்த கேஸ்ல நீ தலைமறைவா இருந்தியே எதுக்கு? ஆ, அது பொண்ணு தரதான் சொன்னான். ஏன்? தருண் கிட்ட கிஷோர் பேரம் பேசியிருக்கான். தருண் கிட்டயா? அவளை வெளியே விட சொல்லி நான் அவளை பழி வாங்குறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கான். இது வரைக்கும் தனக்கு உதவி பண்ணாதவன் இனியா உதவி பண்ண போறான்ட்டு பொண்ணு தரைக்கு உதவ நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான் தருண். அப்படி போடே. ம். ஆனா அன்னைக்கு உண்மையிலே என்ன நாலு பேர் விரட்டினாங்க தமிழே. ஆமா தமிழே, அன்னைக்கு நாலு பேர் என்ன கொல்லதுக்கு விரட்டினாங்க. என்ன கொன்னுட்டு அந்த பழிய பொண்ணு துறை மேல போடுறதுக்காக என்ன விரட்டினாங்க. பண்ணது யாரு தெரியுமா? விக்ரம், கிஷோரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா. ம் ஆனா அப்ப எங்களுக்கு இதுல கிஷோர் இன்வால்வ் ஆயிருப்பான்னு எங்களுக்கு தெரியாது. அவன் இன்வால்வ் ஆகல. அப்ப கிஷோருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? இருக்கா இல்லையான்னு இது வரைக்கும் எனக்கு விட தெரியல. ஏன்னா நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் கூட வந்தவன் விக்ரமே. அப்போ அது எப்படி கிஷோருக்கு தெரியாம இருந்திருக்கும்? அன்னைக்கு என்ன காப்பாத்துனது பொண்ணு தரதான். நான் ஆபத்துன்னு மாமியாருக்கு போன் அடிச்சேன். அடுத்த நொடி பொண்ணு தர வந்து காப்பாத்திட்டான். அவன் வீட்லயே வச்சு என்ன பாத்துக்கிட்டான். எனக்கும் ஆதாரத்தை புரட்டதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருந்தது. அது மட்டும் இல்ல, தருணையும் நல்லா மிரட்டி இருக்கானுவ. ஆனா தருண் பின் வாங்கவே இல்ல. பொண்ணு துறைய பிடிக்கட்டாலும் அவனுக்கு பக்க பலமா இருக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தான். அப்பதான் புரிஞ்சுது நாம எப்படி பொண்ணு துறைக்கு பகையானோ கிஷோரால தானே. அப்ப இதுல ஏதோ உள்நோக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான் தருண். நிரந்தரமா நம்ம வீட்டுல இருந்து வெளியேறினான் தருண். தருணும் பொண்ணு துறையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரானானுங்க. ஏதோ இணை புரியாத பாசம். தருணை சொந்த தம்பியாவே ஏத்துக்கிட்டான் பொண்ணு துறை. கூட பிறந்த அண்ணனா இருக்கிறத விட ஒரு தகப்பன் புள்ளைகிட்ட எப்படி இருப்பாரோ அப்படி நடந்துக்கிட்டான் பொண்ணு தர. தருணுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் கிடைக்காத பாசம் அக்கறை எல்லாம் அவனுக்கு கிடைச்சது. தம்பியா ஏத்துக்கிட்டான். ஆனா சட்ட பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுக்கிற உரிமை எவனும் கொடுக்க மாட்டான். ஆனா அந்த உரிமையை கூட இவனுக்கு கொடுத்தான் பொண்ணு தர. அது மட்டும் இல்ல, எதை வாங்கினாலும் அதுல தம்பிங்க பேர்ல தருணை சேர்த்துக்கிட்டான் பொண்ணு தர. சொத்து ஆசி பைக்கு கீக்கு எந்த எடுத்தாலும் சரி அதுல தருணை சேர்த்துக்கிட்டான் பொண்ணு தர. முழுசா அவன் அன்புக்கு அடிமையானான் தருண். அதான் டி இதெல்லாம் ஏன்? ஆனா தருணுக்கு சில விஷயம் தெரியாது. நாங்க கண்டுபிடிச்ச வரைக்கும். நீங்க என்ன? அதான் நானும் விக்கியும். என்ன, ஒருவேளை விக்கியோட அண்ணன் பொண்ணு தரையா இருந்தா தருண் அவங்க கூட பிறந்த தம்பி தான். என்னடி சொல்ற? ஆமா, விக்கி என்ற பேருக்கு எப்படி பொண்ணு தர அடிமையோ அதே மாதிரி தருணுங்கிற பேருக்கும் பொண்ணு தர அடிமை தான். ஆ, ஒருவேளை விக்கி என்ற விக்னேஷ் பொண்ணு துறைக்கு தம்பியா இருந்தா தருண் அவங்க கூட பிறந்த தம்பி தான். என்னடி உளறிக்கிட்டு இருக்க? ஐயோ ஆமா தமிழே, கஜேந்திரனோட தங்கச்சி பையன் தானடி தருணு. அதான் கஜேந்திரன் நிறைய உண்மைகளை சொன்னா கண்டுபிடிக்க தோதுவா இருக்கும். முழுசா சொல்லிட்டே. பொண்ணுத்துறையோட தம்பி விக்னேஷா இருந்தா, விக்கி என்ற விக்னேஷா இருந்தா தருண் அவங்க கூட பிறந்த தம்பி தான். பொண்ணுத்துறை வீட்டுக்கு மூத்த பையன், ரெண்டாவது விக்கி என்ற விக்னேஷ், மூணாவது அவங்க வீட்டுல ஒரு பையன் பிறந்திருக்கா, குட்டியா இருப்பானா, அழகா இருப்பானா, பேரு தருண். அப்போ பொண்ணுத்துறை வீட்டுல ரொம்ப வசதி கிடையாதான், சாப்பாட்டுக்கே வழி இல்லையா. அவங்க அப்பாவுக்கு அந்த நேரம் தான் வேலை போயிட்டான். அஞ்சு பைசா காசு கையில இல்லாத நேரம் தான் இவன் பிறந்திருக்கான். பால் வாங்கக்கே வழி இல்ல. இந்த புள்ளைய எப்படி வளர்க்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த நேரம் பார்த்து ஒரு பணக்கார ஃபேமிலி புள்ளைய தத்து கேட்டிருக்காங்க. அப்படின்னா ஆ நம்ம வீட்டுல இருந்தா எப்படி இந்த புள்ள செத்து தானே போக போகுது, அங்க போயாவது வளர்ந்துட்டு போட்டுமேனே தூக்கி கொடுத்துருக்காங்க. அதே தருண் பேர் தான். பொண்ணு தர உடஞ்சி போயிட்டானா. அவங்க அம்மாட்ட கெஞ்சானா, நான் வெளியில வேலை பார்த்தாதே நான் தம்பியை பார்த்துக்கிட்டதே அவனை கொடுக்க வேண்டான்னு கெஞ்சிருக்கான். கெஞ்சும் போது அவனுக்கு வயசு ரொம்ப கம்மி. அவங்க அம்மாக்கு வேற வழி தெரியல, சொல்லியிருக்காங்க நம்ம வீட்டுல இருந்தா தம்பி செத்து போயிருவான், அவன் வேற எங்கேயாவது வளரட்டும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண, பொண்ணு தர விடாம அழுதுருக்கான். என் தம்பியை நான் கொடுக்க மாட்டேன்னு அழுதுருக்கான். பொண்ணு தரையும் ரொம்ப சின்ன பையனா, தம்பி தன்னை விட்டு பிரிஞ்சு போறான்னு அப்பமே அவனுக்கு அந்த மனநிலை பாதிக்கிறது வந்திருக்கு. என்ன சொல்ற? ஆமா தமிழே, இப்பவும் பொண்ணு தரைக்கு அந்த இது இருக்குது. அவ யாரு மேலேயாவது உசுர வச்சுட்டா அவங்க பிரிஞ்சு போனா இவனால தாங்கிக்க முடியாது. பித்து பிடிச்சிட்டு சொல்லுவாங்களே, அது உண்மையிலே இவனுக்கு நடந்துரும். ரொம்ப பாசக்காரன், ரொம்ப நல்லவன் தமிழே. அப்பமே அவனுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு அவங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் ஒரு மாதிரி தான் இருப்பானா, தம்பி தம்பின்னு உசுர எடுத்திருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அந்த பையனை தேடி பார்த்திருக்காங்க, புள்ளைய வாங்கிடலான்னு. அவங்க எங்கேயோ போயிட்டுதான் நியூஸ் வந்திருக்கு. இப்படியே போனா இவன் பைத்தியமா ஆயிருவான்ட்டு அவங்க அம்மா மூணாவது கன்சீவ் ஆயிருக்காங்க. ஆனா அது தருணா பிறக்காம பொண்ணா பிறந்திருக்கு. பரவாயில்ல, தம்பி லட்டாலும் தங்கச்சி இருக்காளேன்னு அந்த புள்ள மேல கொல்ல பாசமா இருந்திருக்கான். தோல்லையும் மார்பிளையும் தூக்கி போட்டு வளர்த்திருக்கான். அண்ணன் மாதிரி வளர்க்கல, பெத்த தகப்ப மாதிரி வளர்த்திருக்கான். இதெல்லாம் விக்கியோட அண்ணனா பொண்ணு தர இருந்தா, இல்லன்னா ஏட்டி விக்கியோட அண்ணனா பொண்ணு தர இல்லனா தருண் மேல எதுக்கிட்டு எனக்கு இவ்வளவு பாசம் வரணும்? அப்ப கன்ஃபார்மா பொண்ணு தரையும் விக்கியும் இவனெல்லாம் மூணு பேரும் அண்ணன் தம்பி தாண்டி. ஆனா இத பத்தி வாயே திறக்க மாட்டேக்கானே பொண்ணு தர, அதானே ஒரே குழப்பமா இருக்குது. நான் சொல்லட்டா என்ன, இந்த பொண்ணு தர தான் கூட பிறந்தவங்க எல்லாருமே இறந்து போயிட்டு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் தன்னை பத்தின கதை வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைக்கிறான். அதனாலதான் விக்கி மேலேயும் தரு மேலேயும் பாசமா இருக்குங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறான். எங்க சுயநலமான பாசமா இருந்துருமோன்னு மத்தவங்க நினைச்சிருவாங்கன்னு பயப்படுறான். அதான் அதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறான் டி. உனக்கு கன்ஃபார்மா தெரியுதா? சத்தியமா சொல்றேன், இப்ப இல்ல எப்பவுமே இவன் வாயை திறக்க மாட்டான். இல்ல இப்ப இல்ல எப்பவுமே பொண்ணு தர உண்மை சொல்ல மாட்டான். ஏதாவது சொல்ல போய் விக்கியும் தருணும் பிரிஞ்சு போயிட்டா ஒரு நாள் பொண்ணு தர ஒத்துக்கவே மாட்டான். அதனாலதான் நானும் விக்கியும் அதான் பொண்ணு தர இப்ப அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே, அவங்க வீட்டுக்கு சும்மா கணக்கு எடுக்கிற மாதிரி போனோம். நீங்க விக்கி மார்வேஷத்துல போனீங்களே? ஆமா, அதான் அவரே ஒத்துக்கிட்டாரே வளர்ப்பு பிள்ளைன்னு. அதை விட முக்கியமான ஒரு தகவலும் கிடைச்சதே. என்ன டி? இந்த பொண்ணு தர தான் அக்கா பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே வீத்த இதுல உள்ள பேரை தான் வச்சிருக்கான். என்ன டி சொல்லுத? ஆமா, ஒரு பையன் அக்கா பையன் வந்தான், பேர் என்னன்னு கேட்டோம், பிக்குனேசுன்னு சொன்னான். சரின்னு எங்களுக்கு அப்பமே கொஞ்சம் சந்தேகம் வந்துட்டு, அதுக்காக மத்த எல்லா பிள்ளைகளும் விசாரிக்கணுங்கிறதுக்காக அவங்க அக்கா மார் வீட்டுக்கெல்லாம் போனோம். சரி, எல்லாத்துக்கும் பேரு இவன் தான் வச்சிருக்கான். தருணி, யுவராணி. யுவராணினா அவ தங்கச்சி பேரு. அப்ப விக்கிக்கு தெரிஞ்சிருக்குமே, அதனால தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் விக்கிட்ட கேட்டேனே, யுவராணினா யாருன்னு கேட்டேன். என் கூட பிறந்த தங்கச்சி பேருன்னு சொன்னானே. தருணி இப்படியே தான் பேர் வச்சிருக்கான். இதுக்கு அப்புறமா ஏன்டி வெயிட் பண்ணணும்? அங்கதானே இடிக்குது. என்ன இடிக்குது? பேரு ஏன் விக்கி என்ற விக்னேஷோட அண்ணன் பேரு பொண்ணு தர இல்ல அப்படின்னா விக்னேஷ். ஐயோ, அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரே பேரட்டி வச்சாவ. யார் சொன்னா? இந்த விக்கி பைய பேரு வெறும் விக்கி மட்டும்தான். அதான் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பழி வாங்க நினைச்சிட்டாலும் தானே விக்கி. அப்புறம் கஜேந்திரன் தானே அதெல்லாம் தப்பு, நீ நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொன்னதுனால அண்ணன் தான் இல்ல, அவன் பேரையாவது சேர்த்துக்கலான்னு தான் அண்ணன் தான் இறந்து போயிட்டானேன்னு அந்த பேர் எடுத்து தனக்கு சேர்த்துக்கிட்டான். என்ன சொல்ற? இந்த பெயருள்ள பேரு வெறும் விக்கி மட்டும்தான். ஒருவேளை விக்கியோட அண்ணன் பொண்ணு தரையா இருந்தா பொண்ணு தரையோட உண்மையான பேரு விக்னேஷ். அததான் அந்த விக்கி பைய உள்ள விக்கி என்ற விக்னேஷ்னு மாத்தி வச்சிருக்கான். சரி, இவனுக்கு ரெண்டு அண்ணன் தம்பியா இருந்தாலும் தருண் எப்படி தம்பியா இருக்க முடியும்? தத்து எடுத்துட்டு போனவங்க என்ன அதே பேரை வச்சிருப்பாங்க இன்னும். எல்லா லாஜிக்கும் சரிதான், ஆனா ஏதோ ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இன்னொரு உண்மை சொல்ல மறந்துட்டேனே. என்ன? மூணு பேருக்கும் ஒரே ரத்தம். என்ன சொல்ற?